மேல ஏறி வாரோம், அட ஒதுங்கி நில்லு, கீழே இறங்க சொன்னா சும்மா எகுறும் பல்லு. இப்படி வந்து ஸ்ரீலங்கன் cricket டீம் கெத்தா சொல்ற மாதிரிதான் WTCல வந்து நியூசிலாந்தை பின்னுக்கு தள்ளி ஸ்ரீலங்கா மூணாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்காண்டி தான் ஸ்ரீலங்கன் cricket டீமை எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியனுக்கான புள்ளிப்பட்டியல்ல வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே நம்ம இந்தியா தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருந்தோம். ஆஸ்திரேலியா செகண்ட் பிளேஸ்லயும் மூணாவது இடத்துல நியூசிலாந்து வந்து இருந்தாங்கங்க. ஆனா இப்ப ஸ்ரீலங்காவுக்கும் நியூசிலாந்துக்கும் நடந்த டெஸ்ட் மேட்ச்ல ஸ்ரீலங்கா நியூசிலாந்தை வந்து வீழ்த்தினால மூணாவது இடத்துல இருந்த நியூசிலாந்து வந்து பின்னுக்கு வந்து ஸ்ரீலங்கா வந்து மூணாவது இடத்துக்கு வந்துட்டாங்க. உண்மையிலே ஸ்ரீலங்கன் cricket டீம் கொடுக்குற பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது நமக்கு பயங்கர ஆச்சரியமா வந்திருக்குங்க. பெரிய கம்பேக்கை ஸ்ரீலங்கா வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஸ்ரீலங்கா நியூசிலாந்து கூட வின் பண்றதுக்கு முன்னாடி தான் இங்கிலாந்து கூட டெஸ்ட் மேட்ச், கடைசி டெஸ்ட் மேட்சை வந்து வின் பண்ணி அசத்துனாங்க. அந்த ஒரு சாதனையை படைச்சு அதுக்கப்புறம் நாங்க இங்கிலாந்தை மட்டும் வீழ்த்த மாட்டோம், நியூசிலாந்தை வீழ்த்துவோம் அப்படின்னு நியூசிலாந்தை வீழ்த்தி அவங்கள வந்து பின்னுக்கு வந்து தள்ளியிருக்காங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்கான புள்ளிப்பட்டியல்ல நம்ம இந்தியா வந்து 71 பாயிண்ட்ல வந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா 62 பாயிண்ட்லையும் ஸ்ரீலங்கா 50 பாயிண்ட்லையும் வந்திருக்காங்க. இனிமேல் வரப்போற மேட்ச்ல ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா ஸ்ரீலங்கா WTC ஃபைனலுக்கு கூட வந்து குவாலிஃபை ஆக முடியும். இதை பத்தி நம்ம செப்பரேட்டா இன்னொரு வீடியோல வந்து பார்க்கலாம். ஆனா இப்ப ஸ்ரீலங்கா இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தனால ஒரு வகையில ஸ்ரீலங்கா வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிருக்காங்க. ஏன்னா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாள் ஆஸ்திரேலியா தான் நமக்கு வந்து ஆப்பு வச்சுட்டு இருந்தாங்க. WTC ஃபைனலுக்கு போறதுக்கு அவங்க தான் பின்னாடி தொடர்ந்துட்டு வந்துட்டே இருந்தாங்க. இன்னொரு பக்கம் நியூசிலாந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க அப்படின்னா இவங்களும் இந்தியாவுக்கு ஆப்பு வச்சிருவாங்க அப்படின்ற ஒரு நிலைமை வந்து இருந்துச்சு. ஆனா இப்ப ஸ்ரீலங்கா வந்து நியூசிலாந்தை வீழ்த்தி நம்ம இந்தியாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிருக்காங்க. இதனால நியூசிலாந்து வந்து WTC ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆறது அப்படின்றது ஒரு கஷ்டமான விஷயமா வந்து மாறி இருக்கு. ஏன்னா இப்பவே நியூசிலாந்து வந்து பின்னாடி போயிட்டாங்க. இனி அடுத்து ஸ்ரீலங்காவுக்கும் நியூசிலாந்துக்கும் நடக்க போற அடுத்த டெஸ்ட் மேட்ச்லயும் நியூசிலாந்து இதே மாதிரி ஸ்ரீலங்கா கிட்ட தோத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், அவங்களோட WTC final கனவே வந்து அவ்வளோ கனவா வந்து போயிடும். அதனால ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் இனிமேல் வரப்போற மேட்ச்ல எப்படியாவது வின் பண்ணணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா வந்திருக்குங்க. உண்மையிலே ஸ்ரீலங்கன் cricket டீம் வந்து வேர்ல்டு கப் அப்ப என்ன மாதிரி ஒரு ஃபார்ம்ல வந்திருந்தாங்க. ஆனா இப்ப எவ்வளோ பெரிய ஒரு கம்பேக்கை கொடுத்து தொடர் வெற்றிகள் அடைஞ்சு சாதனை படைச்சிருக்காங்கன்னு பாருங்க. உண்மையிலே ஸ்ரீலங்கன் cricket டீம் இந்த அளவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா இதுக்கு முக்கிய காரணம் ஸ்ரீலங்காவோட ஹெட் கோச்சான சனத் ஜெயசூர்யா தாங்க. ஏன்னா இவர் தான் வேற லெவலா வந்து அவங்களோட டீம் பிளேயர்ஸை வந்து பில்ட் பண்ணிருக்காரு. இதே மாதிரி ஸ்ரீலங்கா தொடர் சாதனைகளை வந்து படைக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.